சித்த பெரிய பாத்திரமா வைக்க மாட்டேன்.
நான் கேட்டேன் வேணுமா, நீ தான் வேண்டான்னு.
நான் நீ அண்டா வச்சா குடுமி சரைச்சா மொட்டைன்னு ஒன்று சுழியுண்டு ஒன்று இவ்வளோ பெருசு. அதான்
ஏதாவது நொட்ட சொல்லணும்ன்றதுக்காகவே இந்த மாதிரி சொல்லுவாங்க.
கணக்கா இதுக்கு சரியா இருக்கணும். இவ்வளோ பெரிய மூடி வச்சு மூடக்கூடாது. அதுதான், because the heat will be concentrated on this. அதான்
அடாடாடாடாடாடா, மாடர்ன் டே மீனாட்சி அம்மாள் நீ தான்.
அப்படி இப்போ பாரு, திறக்கட்டா?
வாசனை பிரமாதமா வருதுமா மோய். ம் அம்மா
ஓப்பன் சிசேம் தான். மச்சிக்கா பாத்
சபாஷ்.
இரு இரு. ம் சூடு.
ம் வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அம்மாவும் நல்ல புது பொலிவுடன் புது கிச்சன்ல இருந்து அம்மாவும்.
நானும் நானும் ராகேஷ் சூப்பர் வென்யூ, ரொம்ப நல்லா இருக்கு.
ம் thank you.
Probably from one fifty nine or one sixty episode we'll start from the புது கிச்சன்.
ஆமா, புது கிச்சன்,
யாரோட கிச்சன்?
என்னோட kitchen.
Yes yes, that will be nice.
Yes yes. So அதனால புது கிச்சனுக்கு பிரமாதமா என்ன பண்ண போறேன்?
எல்லாம் உனக்கு ஓசரம் தான். எல்லாம் புரோட்டீன் புரோட்டீன் அலையறேல நீங்களா, அதுக்கோசரம் தான் புரோட்டீன் டைப் ஆஃப் ஒரு ஒரு அடன் I should say, dosa I could say, anything you can say, but it's only with whole moong dal.
ஆ ah okay சரி.
நம்ம இது இருக்கு இல்லையா, பச்சை பயிறு, பச்சை பயிறு இதோ இருக்கு பாரு, ஊற வச்சிருக்கேன் பாரு.
ஓ, பச்சை பயிறு. ம் இது எவ்வளோ?
இது வந்து ஒரு பெரிய அழாக்கால ஒரு அழாக்கு, தட்ஸ் ஒரு பெரிய கப்பு வச்சுக்கோயேன்.
சரி சரி,
அது வந்து ராத்திரியே நான் ஊற வச்சுட்டேன் அதை முழுஷா.
ஓகே ஓகே சரி.
You can even use split, ஒண்ணுமே இல்லை, பாசி பருப்பு போடலாம்.
முளை கட்டின பயிரும் யூஸ் பண்ணலாம்.
முளை முளை கட்டின பயிர் டக்குன்னு இப்போ இப்போ யாரோ வரா பண்ணணும், பொண்ண மாதிரி கேஸ் திடீர்னு வரணும்னு வச்சுக்கோ, நான் என்ன பண்ணுவேன், முளை கட்டின பயிரை வாங்கி பண்ணிடுவேன்.
ம்
இது வந்து ஊற வச்சிருக்கேன். அதை ஊற வச்சு நல்லா கார்த்தால ஏழு மணிக்கே நல்லா அது சீரகம், தேங்காய், அப்புறம் வெத்த மிளகா போட்டு நல்லா பார் இங்கே அரைச்சி வச்சிருக்கேன் பாருங்க.
சரி, ஓகே. ம் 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 ஓ சபாஷ். ஓகே.
இது நல்லா ஃபர்மெண்ட் பண்ணியிருக்கேன் இப்போ.
ஸோ அந்த மாவுல வந்து ஒரு கப்பு அளவு நல்லா ஊற வச்ச அந்த பச்சை பயிறு.
ஆமாம், ப பச்சை பயிறு இது பாரு ஊற வச்சிருக்கேன் பாருங்க.
ஆமா, அதை விட என்ன ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு ஒரு ஓகே.
ரெண்டு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு டீஸ்பூன் சீரகம், ஒரு அஞ்சாறு வெத்த மிளகா, துளி தேங்காய்.
ம் ஓகே ஓகே
ஏன்னா இப்போ மிக்ஸ் பண்ணுறப்ப மறுபடியும் கொஞ்சம் தேங்காய் வெறும் கலந்துக்க போகிறேன்.
சரி. அதை தவிர துருவின கேரட்.
கேரட்டு நல்லா கொத்தமல்லி, கருவேப்பிலை வேணும்னா you can add துளியூண்டு வெங்காயம்.
ம் ஓகே சரி ஓகே.
நான் போடலை, எனக்கு அவ்வளவா அது இது இல்லை.
ஐயோ அப்பா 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 ஆ
அது பாரு பாரு தேங்காய் போடுறேன் பாரு இப்போ.
Very good.
தேங்காய் நல்லா நம்ம ஆத்து தேங்காய் ராகேஷ்.
ஆ சபாஷ்.
அது கொஞ்சமாக கேரட்டு.
ஓகே.
இது வேணா you can add. இப்போ உன்னோட வேற உனக்கு டயட்டுக்கு வேணுங்கிறது ஏதானு இருந்தால் அதுவும் போட்டுக்கலாம். ஆமாம், டோஃபுவோ பூஃபுவோ அதெல்லாம் தெரியாது எனக்கு.
Tofu, you know, பூஃபு.
இது பாரு நிறைய கொத்தமல்லி. I know you don't like, but still இதுக்கு அது போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும்.
ah சரி சரி சரி. ஓகே.
அவ்வளோதான். இதெல்லாம் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணுறேன் மிக்ஸ் பண்ணுறேன் கொஞ்சம்.
நல்லா மிக்சிங் மிக்சிங் மிக்சிங். ஓகே.
ஆஹா,
சித்த பெரிய பாத்திரமா வைக்க மாட்டேன்.
நான் கேட்டேன் வேணுமா, நீ தான் வேண்டான்னு.
நான் நீ அண்டா வச்சா குடுமி சரைச்சா மொட்டைன்னு ஒன்று சுழியுண்டு ஒன்று இவ்வளோ பெருசு. அதான்
ஏதாவது நொட்ட சொல்லணும்ன்றதுக்காகவே இந்த மாதிரி சொல்லுவாங்க.
நொட்ட சொல்லல ராகேஷ், பாந்தமா இருக்கணும்ல.
தஞ்சாவூர்னா சும்மாவா? நொட்டை இல்லாம நடக்குமா தானே?
தஞ்சாவூருக்கும்
உப்பு போட்டி அதுல.
அப்படி உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ பார்த்துட்டு மறுபடியும் போடலாம்.
இது எத்தனை நேரம் புளிக்க வச்சிருக்க?
இது வந்து கார்த்தால I finished grinding by seven.
ஆ
அது அஞ்சு ஹவர் புளிச்சிருக்கு இப்போ. ஆமாம், செவன் இல்லை லெவன், ஃபோர் ஹவர்ஸ் புளிச்சிருக்கு.
ஓ சரி, ஓகே. ஸோ இது ஆக்சுவலா வேணும்னா நம்ம அரைச்சு ஓவர் நைட் கூட புளிக்க வச்சுடலாம்.
பட் அது எனக்கு தெரியல, அது இதுதான் நல்லா இருக்கிற மாதிரி தோன்றது. அதுனா ரொம்ப இதுவாயிடுமோன்னு நினைக்கிறேன்.
இது கொஞ்சம் இப்ப திக்கா இருக்கேம்மா, தளர்த்திப்பியா?
திக்கா இருக்கு, கொஞ்சம் தளர்த்திக்கலாம்.
ஆ ஓகே.
அதுக்கெல்லாம் அந்த தாலோட நீ ஊற வைக்கிற பாரு பருப்பு, இதுல எண்ணெய் விடு, காஞ்சின்னு இருக்கட்டும்.
ஆமா. ஆ எப்படி புது அடுப்பு?
ஆ பிரமாதமா இருக்கு. பட பட படபடன்னு சத்தம் போடுறது. அது ஊத்து பார்க்கலாம். இது எல்லாமே புதுசு எனக்கு. Because நம்மாத்துல அது வேற, அண்ணாமலைபுரத்துல இதுவும் நம்மாந்தான்.
ஆ அடடா
But Annamalaipuram is different actually. அதனால இது கொஞ்சம் தடமாடுறது.
ஆ
ஒரு ரெண்டு நாள் ஆனால் you get used to it. அவ்வளோதான்.
Okay okay
இதை கொஞ்சம் தளர்த்திக்கணும்.
சரி ஓகே.
தளர்த்திண்டாச்சு.
எவ்வளவு எண்ணெய்மா? அவ்வளோ போதுமா பாரு.
ஆ போதும்.
என்ன நீ புரோட்டீன்னு சொல்லிட்டு இவ்வளோ எண்ணெயை சாப்பிட்டா என்ன, what is the use சொல்லு பாப்போம்.
இந்த சைஸுக்கு விடுறேன் நான். அது பாட்டுக்கு அது
ஸோ இது வந்து கிட்டத்தட்ட நம்ம இந்த தவளை தோசை மாதிரி போட்டு எடுக்க போறேன்.
அது மாதிரி தான் அது. But இது வேற எதுவுமே கிடையாது.
nice.
அது அதுதான்.
ம்
இப்போ வந்து சூடு ஆறுதா பாரு.
உப்பு போட்டுட்ட இல்லையா?
உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு கொஞ்சம் வேணும் உம்மாச்சிக்கு வச்சுட்டு கொஞ்சம் வேணும் போல இருந்தது.
ஓகே. ம் இந்த ப்ராசஸ் திருப்பி சொல்றேன், கரெக்டானு பாக்குறியா?
ஸோ ஆடட். சொல்லு சொல்லு சொல்லு.
இப்போ இந்த பச்சை பயறு, that is அந்த முழுஷு, அதை ஆர்டர் what ever உடைச்சது கூட, இதை வந்து ஓவர் நைட் வந்து ஊற வச்சு அடுத்த நாள் மார்னிங் அரைக்கும் போது அதுல கொஞ்சம் உப்பு, ஒரு ரெண்டு டீஸ்பூன் சீரகம், ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, ஒரு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் போட்டு அரைச்சு புளிக்க வச்சிடணும்.
முழுசு மிளகா, ஆ தேங்காய் நல்லா மை மைய அரைச்சிடணும்.
ஆமா, இது நீங்க அப்படியே ரிவர்ஸா பண்ணா கூட ஓகே, ஓவர் நைட் புளிக்க வச்சீங்கன்னா கூட பிரமாதமா இருக்கும்.
ஆல்மோஸ்ட் my பரவாயில்ல. இது அப்புறம் நான் இப்போ நாலு ஹவர் புளிக்க வச்சிருக்கேன்.
ஓகே, அப்புறம் இதுல கொஞ்சம் தேங்காய், கேரட்.
புளிக்க வச்சுட்டு கேரட்டு, தேங்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இந்த எட்ஸட்ரா எட்ஸட்ராம்பே அதெல்லாம் வேணும்னா வெங்காயமும் சேர்த்துக்கலாம் நீங்கள்.
சரி ஓகே,
அது அவ்வளோதான் அது. அப்புறம் வந்து இது பாரு, நல்லா இது வச்சுருக்கேன். எண்ணெய் எண்ணெய் வச்சுட்டு பாரு மச்சி காப்பாத்.
ஓடு சக்க எடுத்து எடு எடு, இன்னும் இன்னும் எடுக்கலாம், இன்னும் எடுக்கலாம், எடு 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 எடு.
இல்லை இல்லை அவ்வளோ பெருசு வேண்டாம்,
எண்ணெய் நிறைய இருக்குமா, போடு இன்னும் கொஞ்சம். ம் அவ்வளோதான்.
அவ்வளோதான். இது பண்ணி இது வந்து கூடிய மட்டும் ஸ்லோவாக தான் வைக்கணும். இது பற்ற வைக்கக்கூடாது.
ஓகே, நான் தான் சின்ன அடுப்பா வச்சிருக்கேன்.
இது பாரு, இதை அந்த மூடி பாரு, கணக்காக இதுக்கு சரியா இருக்கணும். இவ்வளோ பெரிய மூடி வச்சு மூடக்கூடாது. அதுதான் because the heat will be concentrated on this. அதான்.
அடா அடா மாடர்ன் டே மீனாட்சி அம்மாள் நீதான்.
அப்படி இல்லை, முன்னெல்லாம் அப்படிதான் பண்ணுவா. சரியான மூடி மூடும்பா. ஏன் சொல்ற? அப்பெல்லாம் எனக்கு தெரியல, நம்மளுக்கு கோவம் தான் வரும்.
ஆ இப்போ எனக்கு வர மாதிரி.
இப்போ now we அண்டர்ஸ் அதே தான் அதே தான்.
வெரி குட். சரி, இது குக் ஆகிறதுக்கு வெயிட் பண்ணிக்கலாம். வாசனை பிரமாதமா வருதுமா மோய்.
இப்போ பாரு, திறக்கட்டா?
ம் ஆமா,
ஓப்பன் சிசேம் தான். மச்சிக்கா பாத்.
சபாஷ்.
இரு இரு அப்படியே திருப்பு, turn it three.
இரு, one two ஆஹா, இது கிட்டத்தட்ட அந்த தஞ்சாவூர் உரப்படை மாதிரி இருக்கு.
எப்படி இருக்கு பாரு. இது மாத்திரம் இது வந்து you should keep it in a low flame, lowest of the low flame.
Okay,
அது அப்படியே நல்லா இப்போ நீ மூடணும்னு அவசியம் இல்லை.
இது ஆக்சுவலா இந்த ஹாண்டுவோ மாதிரி பேக் வேணா கூட பண்ணி பார்க்கலாம்.
Can be
கொஞ்சம் ஹெல்த்தியா இருக்கும், புரோட்டீன் புரோட்டீன் சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
இது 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 அன்னைக்கு கூட அப்பாவுக்கு நான் குழி பணியாரம் பண்ணினேன். எவ்வளோ நல்லா இருந்தது தெரியுமா? ஸோ இன்னைக்கு காத்தால ஒரு அழகு ஒரு க்யூட்டாக ஒன்று குட்டி குட்டியாக ஊத்தப்பம் பண்ணினேன்.
ம்
அது வந்து there is no oil at all.
Oh
Keep it covered and அது மாதிரி தான் பண்ணேன்.
சரி, இது குக்காரத்துக்கு வெயிட் பண்ணிக்கலாமா?
அதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்.
இப்ப நல்ல பியூட்டிஃபுல்லா அந்த கிரஸ்ட் வந்திருக்கு பாரு. ஆஹா, நன்னா நீ போட்ட எண்ணெய் மொத்தம் அப்சர்வ் ஆயிருக்கு. திருப்பு பார்க்க அந்த பக்கம் ஒரு வாட்டி.
இதில் இப்போ பாரு எப்படி இருக்கு பாரு.
ஆஹா, ஆ ஏன் இருக்காது நன்னா, போடு.
மச்சி காப்பாத்.
சக்க நான் சாப்பிடலப்பா.
இது இப்போ சாப்பிட்றாத ராகேஷ், இது பண்ணும் கொதிக்கும் அப்படியே.
பின்ன சில்லுன்னு பண்ணு பண்ணு.
இப்போ ஐ டூ ஒன் மோர். இது இன்னும் துளி எண்ணெய் விடு, உன்னோட ஸ்டைல் எண்ணெயான.
பின்ன
ஒரு மாதிரி வரும் ஜாஸ்தி விட்டுருக்க, அப்புறம் நான் விட்டேன் பனி.
சரிம்மா, நான் டேஸ்ட் பண்றேம்மா. அதை பிரமாதமா இருக்குமா?
இரு மச்சி, இருமா கொஞ்சம் கட் பண்ணி தரேன் இரு. இதாலே கட் பண்ணி.
வேண்டாம் வேண்டாம், அப்படியே உடச்சிக்கிறேம்மா.
இல்லை இல்லை நடுப்புற இன்னும் you should break it. அப்பதான் ஓ ஓ நடுப்புற தெரியும் எப்படி.
ஓ
கீழே வச்சுக்கோ, பாந்தமா பண்ணு. நான் பண்ணிடுறேன்.
இல்ல இல்ல, இங்க கொஞ்சம் கிட்டக்க அந்த சவுண்டு கேளுங்கோ.
ஆ கேரமலைஸா அப்படியே ரொம்ப ரிதமிக்கா பண்றியே மாதவ மாதிரி. Pizza, it's like a pizza cutter. Good good good.
பீட்சாதே Taste பண்ணிட்டுமா?
பண்ணு பண்ணு மச்சி காப்பா பாரு.
ஓ வாவ், இங்க பாருங்க உள்ள என்ன பியூட்டிஃபுல்லா உள்ள ஃபுல்லா குக் ஆகி மேல அந்த அந்த ஆவியும். ஆஹா, நல்ல சூடுமா.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, சூடா இருக்கு. இன்னும் ஒன்று ஊத்துறேன் பாரு நான்.
இரு இரு, நான் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன் இரு.
பாரு பாரு பாரு. ம் சூடு.
உம் இதுல நல்லா மேலையும் கீழையும் வந்து it's obviously crisp. உள்ள அந்த பச்சை அந்த பாசிப்பருப்புக்கான ஒரு வாசனை, இந்த தோலோட போட்டு அரைச்சிருக்கிறதுனால அதுக்கு ஒரு தனி வாசனை.
இது what I feel ferment ஆகுது கூட எதுக்குனாக்கா ரொம்ப அந்த பச்சை பருப்பு வாசனை வராமல் இருக்கும், அதுதான் நினைக்கிறேன் நான்.
கரெக்ட் கரெக்ட்.
Otherwise you can even do it within பண்ணிடலாம். அப்போ அந்த பாசி பருப்பு வாசனை நல்லா வரும்.
Hmm
அது வராமல் இருக்கிறதுக்கு people may like it also.
you know what you can also do, இதுலயே இன்னும் கொஞ்சம் நிறைய துருவின காய், இந்த கேபேஜ், கேப்சிகம், இந்த சைனீஸ் வெஜிடபிள்ஸ் மாதிரி நிறைய ஆட் பண்ணி ஆட் பண்ணி பண்ணி even some grated tofu add பண்ணி போட்டு போனா it will be
ஆ போடலாம், கரெக்ட் பண்ணலாம். அதுதான் எனக்கு பிடிக்கல டோஃபு.
போஃபு நீ சொன்னியே.
டோஃபு
ஆமா, ஸோ
இது இன்னும் ஒன்று ஊத்துறேன் பாரு. இது இந்த பாரு, இதுதான் கரெக்டான கரண்டி.
உனக்கு அந்த கரண்டி கிடைச்சதுனால
ஆ அதுதான் இப்படிதான் இந்த குழுக்கரண்டின்னு சொல்லுவா பாரு. இதுதான் இதுதான் வைக்கணும்.
போடு, இன்னும் கொஞ்சம் போடு.
இதை நல்லா போடலாம். இப்போ போட்டு வெறும் அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
First class.
எவ்வளோ நல்லா இருக்கு பாரு இது. இது நன்னாவே பெருசாக பண்ணலாம். அது
ம்
இப்போ இது கரெக்டாக அது பாரு.
நைஸ்.
இந்த பாத்திரம் நம்மாத்துலேருந்து ரங்கவிலாஸ், இதுவும் நம்மாந்தான், பட் அந்தேந்து வந்தது.
ஓ அது ஆமா சரி,
பாரு எவ்வளோ இந்த முறை குறைச்சி வச்சிருக்கேன் பாரு ராகேஷ். நான் தீ ரொம்ப குறைச்சிருக்கேன். இது
ஃபென்டாஸ்டிக். நமக்கு வேற ஊர்ல கொஞ்சம் மழை இருக்கு. இந்த மாதிரி வெதர்ல இந்த மாதிரி சுட சுட கிறிஸ்பா சாப்பிட்டா
இதுதான் நல்லா இருக்கும். அதுவும் நன் மத்தியானம் நல்லா இஞ்சி போட்டு டீ போட்டு இதையும் சாப்பிட்டுட்டா ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
ம் இதுக்கு சட்னி நல்ல ஏர்வையானது, நல்ல ஒரு காரமான ஒரு டொமேட்டோ சட்னி, பீனட் சட்னி கூட பண்ணலாம் இல்ல?
Peanut chutney and also நல்ல தேங்காய் வெல்லம் கசகசா போட்டு துளி ஏலக்காய் போட்டு ஒரு ஸ்வீட் சட்னி, அதுவும் நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
தேங்காய் கசகசாவா போட்டு ஒரு சட்னி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதை இன்னொரு எபிசோட்ல நம்ம
எபிசோடில் எதை வேற எதுக்கான ஒன்றுத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு பண்ணலாம். That will be nice.
ஆமா பண்ணி பார்க்கலாம். Okay, so
நல்ல விரதத்துக்கெல்லாம் ஆப்டாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
பண்ணிடலாம். ஸோ இந்த புரோட்டீன் தோசையை ட்ரை it. நிஜமாவே it's nutrient rich and maybe நீங்க இன்னும் நிறைய வெஜிடபிள்ஸ், டோஃபு இதெல்லாம் ஆட் பண்ணி you can even put it in the oven and bake it. ஃபென்டாஸ்டிக்காக ஒரு ஹாண்ட்வோ மாதிரி you will get it. Until then we will see you in another episode of நானும் புது பொலிவுடன்.
அம்மாவும்
பாய்.
பாய்.